சிவபிரகாசம், கருணானந்தம், ஜமாஹிர், சத்யசீலன் ஆகியோர் தங்களுடைய கட்டுரைகளை வழங்க இருக்கிறார்கள். தத்துவங்கிறது வகுப்பறையில கணக்கு இலக்கணம் மாதிரி பார்வையாளர்களை ஈர்க்காத ஒரு தலைப்பாக போய்விட்டது என்று நினைக்கிறேன். அதனாலதான் இதற்கு ரொம்ப பார்வையாளர்களுடைய எண்ணிக்கை வருகை மிகவும் குறைவாக இருக்கிறது. இருந்தாலும் கூட ஒரு ஆழமான தலைப்பில் கட்டுரை வழங்க வந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களை நான் வரவேற்று பாராட்டுகிறேன். இப்பொழுதே இந்த அமர்விற்கு 10 மணித்துளிகள் காலத்தாழ்வு ஆகிவிட்டது. எனவே எவ்வளவு விரைவாக நாம் இந்த அரங்கத்தை முடிக்கின்றோமோ அவ்வளவு விரைவாக முடித்து விடலாம். ஒவ்வொரு ஆய்வாளரும் தங்களுடைய கட்டுரைகளை 15 மணித்துளிகளுக்குள் சொல்லி முடித்து விடுங்கள். வினாக்கள் இருந்தால் அதற்கு ஏற்றாற் போல நாம் நேரத்தை வகுத்துக் கொள்ளலாம். குறிப்பிட்ட நேரத்திலே எல்லாம் திட்டமிட்டு நடந்து வரக்கூடிய சூழலை நாம் புரிந்து கொண்டு நாமும் அதற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்வது என்பது உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் என்ற குறளின் இலக்கணமாகும். எனவே ஆய்வாளர்களும் பார்வையாளர்களும் ஒத்துழைத்து இந்த அமர்வை சிறப்பிக்குமாறு முதலிலே வேண்டுகோளாக வைக்கிறேன். பேராசிரியர் சிவபிரகாசம் அவர்கள் அனாத்மவாதமும் Tamil சமுதாய விடுதலையும் என்ற தலைப்பிலேயும், பேராசிரியர் கருணானந்தம் அவர்கள் பெரியாரின் தத்துவம் திணிப்புகளிலிருந்து விடுதலை என்ற தலைப்பிலேயும், ஜமாஹிர் அவர்கள் மெய்யியல் நோக்கில் மறைஞானம் என்ற தலைப்பிலேயும், சத்யசீலன் அவர்கள் கான்செப்ட் ஆஃப் புத்திஸ்ட் பிலாசபியின் மணிமேகலை எனும் தலைப்பிலேயும் கட்டுரை வழங்க இருக்கிறார்கள். இரண்டு தலைப்பு பொருள் முதல் கோட்பாட்டின் அடிப்படையிலேயும், இரண்டு தலைப்புகள், ஒரு தலைப்பு மறைஞானத்தின் அடிப்படையிலே கருத்து முதலியலில் நோக்கமாகவும், மற்றொரு தலைப்பு மணிமேகலையில் பௌத்தம் என்ற ஒரு ஆழமான தலைப்பிலேயும் இங்கே அறிஞர்கள் கட்டுரை வழங்க இருக்கிறார்கள். அவர்கள் வழங்கியதற்கு பிறகு நான் ஏதாவது சொல்ல நேர்ந்தால் அப்பொழுது என்னுடைய கருத்துக்களை சொல்வேன் என்று கூறி, இப்பொழுது பேராசிரியர் அனாத்மவாதமும் Tamil சமுதாய விடுதலையும் என்ற தலைப்பிலே பேராசிரியர் சிவபிரகாசம் அவர்களை கட்டுரை வழங்க அழைக்கிறேன். அனாத்மவாதம் அப்படின்ற சொல்ல நல்ல தமிழ்ல கூட கொடுத்திருந்திருக்கலாம், ஆன்ம மறுப்பு கோட்பாடு என்ற அடிப்படையிலே கூட கொடுத்திருக்கலாம். இருந்தாலும் கூட ஏன்னா அவர் பொருளியல் படித்துவிட்டு வந்தவர், அதனால Tamil மெய்யியல்ல இப்பொழுதுதான் புகுந்து நல்ல நிறைய பெரியார் கோட்பாடுகளிலே ஆழ்ந்த புலமையும் தேர்ச்சியும் பெற்றவராக அவர் விளங்கி கொண்டு இருப்பது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. தம்முடைய கட்டுரை வழங்க வருமாறு அவரை அன்போடு அழைக்கிறேன்.
தலைவர் பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்களே, ஏனைய அறிஞர்களே, இந்த கருத்தரங்கில் எனது தாளினுடைய தலைப்பு அனாத்மாவாதமும் தமிழ் சமுதாய விடுதலையும். இந்த தலைப்பு பல உட்பொருளை கொண்டது. தலித் வாய்ஸினுடைய ஆசிரியர் ராஜசேகர செட்டி டெல்லியில் என்னிடம் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒன்றை கூறினார். ஒரு மிகச்சிறிய சமுதாயத்தினர் 3 விழுக்காடே உள்ளவர், மீது 91 77 விழுக்காடு உள்ளவர்களை எப்படி அடக்கி ஆளுகிறார்கள் என்பதை நீங்கள் ஆய்வு செய்து கூற வேண்டும் என்று கூறினார்கள். இப்பொழுது சமீப காலமாக திராவிடர் இயக்க ஆய்வு மையத்தில் சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆய்வு பேராசிரியர் பணியாற்றும் பொழுது அதை பற்றி ஆழ்ந்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு செயலுக்கும் பின்னே ஒரு கோட்பாடு, புரோட்டோடைப் ஒரு முன்மாதிரியாக ஒன்றை வைத்து விட்டு தான் பிறகு அதை தோன்றுவார்கள், செயல்படுத்துவார்கள். முதல்ல ஒரு டிசைன், ஒரு மாடல், ஒரு கருத்துரு வர வேண்டும், பிறகுதான் அது செயல். அதாவது தியரி, பிறகு நடைமுறை. வீரபாண்டிய கட்டபொம்மன்ல கூட அந்த ஜாக்சன் துறையிட உரையாடும் பொழுது சிவாஜி வீரபாண்டிய கட்டபொம்மனாக இருப்பார். அப்பொழுது பல குற்றச்சாட்டுகளை மறுப்பார். அப்ப ஜாக்சன் துரை சொல்லுவான், நாங்கள் ஒரு நாயை கொல்வதென்றாலும் கூட சட்டப்படிதான் செய்வோம், அதுதான் ஆங்கிலேயருடைய ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி என்று கூறுவார். அப்படி என்றால் அது என்ன பொருள் அப்படின்னா, நாயை கொல்ல வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் முதலில் ஒரு பரப்புரை செய்ய வேண்டும். அது பைத்தியம் பிடிச்ச நாய் என்பதை பிரபாண்டம் செய்ய வேண்டும். ஒரு நாள் திடீரென்று சுட்டு அதை சாவடித்து விடுவான். அப்போ மக்களுடைய கருத்து என்னவாக இருக்கும்? ஓஹோ, அது சுடப்பட்ட நாய் என்றால் அது நல்ல நாய் அல்ல, அது பைத்தியம் பிடிச்ச நாய், சொறி கொண்ட நாய், எனவே அதை சுட்டு விட்டார்கள் என்று. இதுதான் ரேஷனல் ஹிடன் அஜெண்டா என்ன அப்படின்றது. இப்ப இங்க வந்து ஆத்மவாதம், கர்மா கோட்பாடு, வர்ணாசிரம தர்மம், இந்த மூன்றும் பின்னி பிணைந்து இந்த இந்திய சமூகத்தில், தமிழகத்தில், தமிழர்களிடையே சிந்தனையில் புகுத்து விட்டார்கள். இந்த கோட்பாட்டினுடைய பின்னணி என்ன? இதனுடைய செயல்பாடு என்ன? எதற்காக இது சொல்லப்பட்டது? நம்ம மேல இந்த வாரி இப்ப பக்தியாக இருப்பது என்பது வேற.
ஆனால் பக்திக்குள்ளே என்ன விஷயத்தை விஷத்தை புகுத்தி இருக்கிறார்கள், என்ன சூட்சமத்தை சூதை புகுத்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த ஆத்மவாதம் என்பது முக்கியமானது. இப்பொழுது கூட இந்து மதம் என்று யாரும் சொல்வதில்லை. ஆரிய வேத சனாதன பிராமண மதம், சனாதன மதம் என்று இப்பொழுது கூறுகிறார்கள். ஏனென்றால் இந்து என்றால் சிந்து, அது ஜியோகிராபிக்கல் இடத்தை வைத்து வருவது, இஸ்லாமியர் அல்லாதாரை குறிப்பிடுவது. எனவே இந்து என்பது இனிமேல் அது சரியாக வராது என்று இப்ப சனாதன மதம், ஆரிய சனாதன மதம், ஆரிய சனாதன பிராமண மதம் என்றார். இந்தியன் பிலாசபி என்பதில் கூட ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள், பிராமண மதத்தை இந்து மதமாக மாற்றிவிட்டார்கள் என்று. இந்த முன்னுரை சொல்லிவிட்டு இதற்கு இந்திய இந்து மக்களின், குறிப்பாக தமிழக மக்களின் சிந்தனை கர்மம் தர்மம் என்ற கருத்தியலால் ஆட்டி படைக்கப்படுகிறது. பார்ப்பனிய இந்து மதத்தின் அடிப்படை தத்துவமான வர்ணாசிரம தர்மத்தின் மறைந்திருக்கும் சூட்சமத்தை சூழ்ச்சியை Tamil சமுதாயத்தினர் அறிந்து கொள்ள வேண்டியது அவருடைய சிந்தனை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைய பெரிதும் அவசியமாகும். அறிவு தூய்மை. ஒரு நாட்டின் சமுதாயமும் பொருளாதாரமும் முன்னேற வேண்டும் என்றால் முதலில் அம்மக்களின் சிந்தனையில் அடிப்படை மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதாவது சிந்தனை புரட்சி ஏற்பட வேண்டும். 20ஆம் நூற்றாண்டில் மிகச்சிறந்த மேதையும் புரட்சியாளருமான மாசேதுங் சீன புரட்சியின் அனுபவ அடிப்படையில் கூறியது மிக முக்கியமாகும். அதாவது ஒரு புதிய சமுதாயத்தை படைக்க தொடங்கும் பொழுது முதலில் மக்களின் சிந்தனை ஓட்டத்தை புரட்சிகரமாக ஆக்க வேண்டும். In building a new society, first revolutionize the thinking process of the people. உலக அளவில் காரல் மார்க்சும், இந்திய அளவில் அண்ணல் அம்பேத்கரும், தென்னாட்டு அளவில் குறிப்பாக தமிழக அளவில் தந்தை பெரியாரும் மக்கள் சிந்தனையில் அடிப்படை மாற்றம் ஏற்பட பல வழிகளில் முயன்றுள்ளார். காரல் மார்க்ஸ் உலக வரலாறு வர்க்க போராட்டத்தின் உள்ளடக்கம்தான் என்றார். பெரியார் ஈவேரா சாதிகளிடையே உள்ள சமத்துவமின்மையை ஒழித்து சமுதாய மாற்றத்தையும் சமுதாய முன்னேற்றத்தையும் சமூக நீதியையும் ஏற்படுத்த திராவிடர் இயக்கம் மூலம் களப்பணி செய்தார். அடிப்படை சமுதாய மாற்றத்திற்கு காரல் மார்க்சும் தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் தத்துவ விளக்கங்களை அளித்து அயராது பாடுபட்டுள்ளனர். பெரியார் ஈவேராவும் காரல் மார்க்சும். காரல் மார்க்ஸ் ஒரு நாட்டின் புரட்சி ஏற்படுத்த வர்க்க போராட்டத்தை வலியுறுத்தினார். ஆனால் பெரியார் ஈவேரா இந்தியாவிலும் தமிழகத்திலும் சாதி அடிப்படையில், அதாவது வர்ணாசிரம தத்துவத்தின்படி மக்கள் பிரிக்கப்பட்டிருப்பதால் இங்கு புரட்சி